ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் பத்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தொத்தார் பூங்குழல் கன்னி ஒருத்தியை சோலை தடம் கொண்டு புக்கு முத்தார் கொங்கை புணர்ந்து ராநாழிகை மூவேழு சென்ற பின் வந்தாய் ஒத்தார்க்கு ஒத்தன பேசுவர் உன்னை உரப்பவே நான் ஒன்றும் மாட்டேன் அத்தா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கண்ணா, நீ பூச்சூட்டிய கூந்தலை உடைய ஒரு இளம் பெண்ணை அழைத்து கொண்டு சோலை பக்கம் சென்று முத்தாரம் அணிந்த அவளை தழுவி நேற்று இரவு மூன்று சாமப்பொழுது நேரம் கழிந்த பின்பே நீ வீடு வந்து சேர்ந்தாய். இதனால் பலரும் உன்னை பற்றி அவதூறுகள் பலவற்றை பேசுகின்றனர். உன் தாயாகிய எனக்கோ உன்னை அடக்கி தண்டிக்க சக்தி இல்லை. என் அத்தா, நீ மனித இயல்புக்கும் மேலான தெய்வம் என்பதையும் உன் மாய செய்கைகளையும் தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நான் உனக்கு என் முலைப்பாலை ஊட்ட அஞ்சுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.